டியர் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும், எந்த பயமும் இல்லாமல் ஒரு திருமண வாழ்க்கையை லீட் பண்ணணும், எந்த பயமும் இல்லாமல் உங்கள் கல்லூரி படிப்பு தொடரணும் அப்படின்றதுக்காக தான் இன்றைக்கி ஸ்பீச்சு. இது ரிப்பீட்டடாக நேராக வர்றவங்களும் சரி, ரிப்பீட்டடாக லெட்டர்ஸ் மூலமாக கேட்குறவங்களும் சரி, ரிப்பீட்டடாக இன்டர்வியூஸில் கேள்வி கேட்குறவங்களும் சரி, இதைத்தான் கேட்பாங்க திருப்பி திருப்பி. சார், நிறைய மாஸ்டர்பேஷன் பண்ணிட்டேன், சுய இன்பம் பண்ணிட்டேன், ரொம்ப பயமாக இருக்குது, எனக்கு கல்யாணமே வேணான்னு நினைக்கிறேன் அப்படின்னு தான் நிறைய பேர் வருவாங்க. அவங்க பயப்படுறத நிறைய பேர், செக்ஸாலஜிஸ்டில் நிறைய பேர், குவாலிஃபைடாக இல்லாத நிறைய பேர், நான் ஆண்மை குறைவுக்கு பார்க்குறேன், நம்பர் ஒன் செக்ஸாலஜிஸ்ட்டு, அந்த மாதிரி இதுக்குன்னு படிக்காதவங்க நிறைய பேர், இவங்களை வச்சு அவங்கள ஏமாற்றி நிறைய அவங்ககிட்ட பொருளெல்லாம் பிடுங்கினதுக்கப்புறம் எங்களை மாதிரி முக்கியமாக ஒன்று ரெண்டு பேர்கிட்ட வந்து அதுக்கப்புறமேலு தான் அந்த தெளிவான ஒரு கருத்தையே தெரிஞ்சு பயப்படாமல் இருக்கிறாங்க. ஸோ சுய இன்பன்றது வந்து மாஸ்டர்பேஷன் இங்கிலீஷில் சொல்கிற சுய இன்பம் வந்து ஒரு பயப்பட வேண்டிய ஒரு விஷயமே கிடையாது. சயின்டிஃபிக்காக பார்த்தீங்கன்னா எவ்வளோ ப்ரூஃப் பண்ணியிருக்காங்க, இது பயப்பட வேண்டிய விஷயமே கிடையாது. இது பார்ட் ஆஃப் லைஃப். நம்ம எப்படி சாப்பிட்றோம், நம்ம எப்படி யூரின் போகிறோம், அந்த மாதிரி தான் இது வந்து பார்ட் ஆஃப் லைஃப். அது பண்ணலைன்னா அதில் சில சிக்கல்கள் இருக்கும். அதுக்காக டாக்டர் சொல்லிட்டாருங்கிறதுக்காக அதே வேலையாக ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு தடவை பண்ணால் அதுவும் பிரச்சனை தான். அளவுக்கு மிஞ்சினா எதுவுமே அமிர்தமும் நஞ்சுன்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அதே இது வேலையாக இருந்தாலும் அதுவும் தப்பு. ஒரு வாரத்தில் ரெண்டு நாள் மூணு நாள் சுயன்பம் பண்ணுறது தப்பே கிடையாது. அது ஒரு let out தான். நம்ம எப்படி யூரின் போகிறோமோ அந்த மாதிரி தான் அது. நம்ம யூரின் எவ்வளோ போனாலும் நம்ம பயப்படுறது இல்லை. அது மாதிரி இது வந்து வெளியே போகிறதுல வந்து நம்ம கை வச்சு இது பண்ணலன்னா அது வெளியே வந்து வேற நாலு வகையில் வெளியேறும். அதுக்கும் பயந்துக்கிட்டு நிறைய பேர்ட்டு போய் ஏமாந்துட்டு வருவாங்க. இப்போ நீங்கள் மாஸ்டர்பேட் பண்ணலன்னா என்ன நடக்கும்னா, ஒன்று அது தூக்கத்தில் வெளியேறலாம், அல்லது சிறுநீரில் வெளியேறலாம், அல்லது கொஞ்சம் முக்கி ஸ்ட்ரெயின் பண்ணி மலம் போகிறப்போ வெளியேறலாம், சின்ன கசிவு மாதிரி வரலாம். இல்லை நம்ம பக்கத்தில் லேடிஸ் உரசிட்டு இருக்காங்க, செக்ஷுவலாக ஏதாவது படங்கள் பார்க்குறீங்க, அப்போது எரெக்ட் ஆகிட்டு இது பண்ணுறப்போ லைட்டாக வெளியேறலாம். இதெல்லாம் வந்து பயப்பட வேண்டிய ஒரு விஷயமே கிடையாது. நீங்கள் மாஸ்டர்பேஷன் பண்ணுறது வந்து ஜஸ்ட் லைக் கல்யாணம் ஆகி நீங்கள் தாம்பத்திய உறவு கொள்கிற மாதிரி தான். அதில் போகிறப்போ உங்களுக்கு எப்படி இதெல்லாம் வராதோ, பயமே வராதோ, அது மாதிரி தான் அது.
நீங்கள் இதுக்காகன்னு போய் நிறைய பயந்துட்டு நிறைய செலவு பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் சரியான ஒரு செக்ஸாலஜிஸ்ட்டை பார்த்தீங்கன்னா அவங்க கரெக்டாக அதை சொல்லுவாங்க. நான் சுய இன்பம் பண்ணேன் சார், சைஸ் சிறுசாயிடுச்சு சார், சிறுசாயிடுச்சு சார், அதுக்கு இதுக்கு சம்மந்தமே கிடையாது. அதே மாதிரி சுய இன்பம் பண்ணுறதுக்கும் குழந்தை பெற்றுக்க முடியாமல் போகிறதுக்கும் சம்மந்தமே கிடையாது. இது வேற, அது வேற. இயற்கையிலேயே வந்து கடவுள் அமைப்பில் சில பேருக்கு உயிரணுக்களே இல்லாமல் போகும், அவங்களுக்கு தான் குழந்தை இல்லாமல் இருக்கும். என்கிட்ட வரவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பெரிய ஹியூ ஹியூஜ் சைஸ் எலிஃபெண்ட்டுக்கு இருக்க மாதிரி இருக்கும். பட் கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் கழிச்சு வருவாங்க, சார் கல்யாணம் ஆகி ஆறு வருஷம் ஆயிடுச்சு, இது வரைக்கும் தாம்பத்திய வாழ்க்கையே கிடையாது அப்படிம்பாங்க. ஸோ இதுக்கும் அந்த சைஸுக்கும் சம்மந்தம் கிடையாது. சில பேர் வருவாங்க, மைக்ரோ பீனிஸ்ன்னு சொல்லுவோம், இருக்கிறது தெரியாது, பரீடாக இருக்கும். ஏன்னா கீழே வந்து பேட் ஆஃப் ஃபேட் ஜாஸ்தியாக இருக்கும், சதை ஜாஸ்தியாக இருக்கும், அதில் பரீடாக இருக்கும், இருக்கிறது தெரியாது. ஆனால் அந்த டைமில் அவங்களுக்கு நல்லா எரெக்ஷன் ஆகிறப்போ ஒரு லென்த்து கிடச்சி அவங்க திருப்தியாக உடல் உறவு வச்சுக்கிட்டு நிறைய குழந்தையெல்லாம் பெற்று நல்லா இருப்பாங்க. ஸோ சுய இன்பத்துக்கும் இந்த சைஸுக்கும் சம்மந்தம் கிடையாது. அதே மாதிரி தான் குழந்தை பெற்றுக்கிறதுக்கும் இந்த சுய இன்பத்துக்கும் சம்மந்தம் கிடையாது. ஸோ சுய இன்பன்றதை நீங்கள் இன்னையிலேருந்து அந்த பயத்தை விட்டுருங்க. ரொம்ப பயமாக இருந்ததுன்னா நீங்கள் வந்து ப்ராப்பராக படிச்சிருக்காங்களா அப்படின்ற பார்த்து ஒரு செக்ஸாலஜிஸ்ட்டை போய் பாருங்கள். அல்லது மனோ பயம் ஜாஸ்தி இருந்ததுன்னா ஒரு சைக்காட்ரிஸ்ட், மனநல ஆலோசகரை பாருங்கள். கண்ட கண்டவங்க எல்லாம் அந்த பத்திரிகையில் விளம்பரத்தை பார்த்து போய் நிறைய ஏமாந்துட்டு வராதிங்க. ஸோ வந்து இன்னைக்கு தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கிற வேண்டியது, சுய இன்பம் வந்து ஒரு தப்பான விஷயமே இல்லை, இது பார்ட் ஆஃப் லைஃப் அப்படிங்கிறது தான் நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். ஸோ இதை மட்டும் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு எந்த பயமும் இருக்காது. நாளைக்கு கல்யாணம் ஆனப்புறமும் ஒரு திருப்தியான உடல் வச்சுக்கிட்டு, ஏன்னா பயம் இருந்தால் தான் வந்து உங்களுக்கு கல்யாணத்துக்கு இப்போ பயத்தோடு நீங்கள் ஃபஸ்ட் நைட்டு போனீங்கன்னா டெஃபினட்டாக வந்து you can't enjoy, நிச்சயமாக ஃபெயிலியர் தான் வரும். அதனால எந்த விதமான பயமும் இல்லாமல் நீங்கள் ஃபஸ்ட் நைட் போனீங்கன்னா டெஃபினட்டாக ஒரு நல்ல லைஃப் லீட் பண்ணலாம். Best of luck. Thank you.